அண்ணா நான் பேசுறேன். அண்ணா நான் பேசி உள்ள விடறேன்னு சொல்லிட்டாங்க. நீங்க வந்தீங்களான்னு கேட்டேன். நான் அடிச்சேன். இல்ல உள்ள விடலைன்னாங்க. நிறுத்தி வர்றேன். இல்ல இல்ல நீங்க போயிட்டு வந்து கேட்டுருங்க.
மீடியா வந்தா தாங்க வெளியில போவோம்.
டிஎஸ்பி கிட்ட போன் போடுப்பா. யாருப்பா?
அண்ணா மீடியா வந்தா தானே வெளியில போவோம்.
மீடியா வர முடியும் இருக்காது.
மீடியா உள்ள வந்தா தான் வெளியில போவோம்.
மீடியா
வெளில போக மாட்டோம், வெளியில போக மாட்டோம்.
ஒரு முடிவு பண்ணோம்.
சொல்லுங்க, மீடியா உள்ள வந்தா நாங்க வெளியில போவோம். அவ்வளவுதான்.
எங்க கட்சியோட அமைப்பு செயலாளர் நான் சங்க
வணக்கம். ஒன்றும் இல்லை, பொறுப்பாளர்கள்லாம் வந்திருக்காங்க. கொஞ்சம் மீடியாவுக்கு கொஞ்சம் அனுமதி கொடுங்கண்ணே.
என்ன
இல்லை கேட்டு சொல்கிறேன்ல, இவ்வளோ தூரம் வந்து நாங்கள் ஒரு வீர வணக்கம் போட்டுட்டு போக போகிறோம். யாரும் எந்த இடைஞ்சலும் பண்ண போகிறதில்ல. இறப்பு நிகழ்ச்சி. இந்த பேசுகிறாங்க, இந்த பேசுங்க. டிஎஸ்பி அப்துல் ரஹ்மான் பேசுங்க.
சார் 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 நான் பாவலன் பேசுகிறேன் சார். கட்சியோட செய்தி தொடர்பாளர், சென்னையிலேருந்து வந்திருக்கேன். நேற்று எங்கள் தலைவர் வந்து ஐஜி இன்ட்டு பேசிட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து மலர் மாலையை வச்சுட்டு அந்த அம்மாவுக்கு வீர வணக்கம் செலுத்திட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம். நாங்கள் இங்கேயே கண்டினியூ பண்ணுறதா அல்லது கிளம்புறதான்றது உங்கள் கையில் தான் இருக்கு. தயவு செய்து மீடியா உள்ள விடுங்க.
எல்லாரும் ஒரு இடத்துல
கூப்பிடுறேன். வேங்க வயலுக்கு உள்ள நிற்கிறேன். போட்டுறேன், நான் போட்டுறேன், போட்டு
தலைவர் உங்களுக்கு நேரடியாக.
ரெண்டு பேரும் பார்க்க சொன்னாங்க.
சரி,
நீங்க பேசுனாங்க.
நல்லா இருக்கு.
இவர் வர்றேன்னு சொன்னாங்க. ஆனா அகரம் எனக்கு போன் பண்ணா 2 மணி நேரம் ஆகும்ட்டான்.
சரி, ஒரு இடத்துல ஆர்கனைஸா
மீடியா
ரொம்ப இடைஞ்சல் இல்லாம
ஆமா ஆமா. சரி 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 சரி. எம்எல்ஏ அப்படியா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
இல்ல, அவர் போகணும். போங்க, நீங்க போங்க.
போனா அப்புறம்
சேர்ல உட்காருங்க, சேர்ல உட்காருங்க.
அவர் எம்எல்ஏ. வாங்க வாங்க.
தம்பி, என் மொபைல் கொடு. தம்பி, ஒரு நிமிஷம், என் மொபைல் கொடு, நான் பேசுறேன்.
எல்லாரும்
வேங்க வேலா நீங்க?
தலைவா, அது மட்டும் இல்ல, சேம்பர் போட்டு உங்க இதே ஒர்க் ஆகாம பண்ணிட்டாங்க. லைவ் கூட போட முடியாது. லைவ் அங்கே வந்துமே கட்டாச்சு. அவ்வளவு பண்றாங்க.
தம்பி, சேர் எடுத்து, சேர் எடுத்து.
ஐயா உட்காருங்க, நீங்க உட்காருங்க. உட்காருங்க, சேர் போடுங்க தம்பி. ஐயா சேர் இங்கப்பா, இங்கே கொண்டப்பா சேரு.
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வாங்க. இங்க இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வாங்க. போட்டோ எடுங்க.
சின்னதுரை எம்எல்ஏ
ஒரு சேர போடுங்க, அப்படி போடுங்க அண்ணா. இப்படி சேர போடுங்க அண்ணா, இப்படி சேர போடுங்க, இப்படி ஒரு ரெண்டு சேர போடுங்க.
சதாசிவனே.
எஸ்பி நம்பர் எஸ்பி நம்பர்
அண்ணா, அங்கிட்டு பாருங்கண்ணா.
உட்காருப்பா, போட்டு நீங்க உட்காருப்பா.
இல்ல, அது கேப் இருக்கட்டும்ண்ணே. அண்ணா, ஆள் நடக்கிற மாதிரியே கேப் இருக்கட்டும்.
கொஞ்சம் அந்த இங்கேயே போடுற சேர தள்ளி போடுப்பா.
இங்க போடாத, எடு. இதுல இல்ல, ஆள் நடக்கட்டும்ண்ணே. நீ எந்திரிச்சா எப்படி நடக்கும்?
எப்படி மீடியா வர வைக்க
ரெடியா இருக்காங்க.
போட்டோ வீடியோ எடுக்க முடியல.
அந்த வண்டி வந்ததெல்லாம் எடுப்பாங்க. போலீஸ் விட மாட்டேங்கிறாங்க. போலீஸ்ல சொன்னோம், ஆம்புலன்ஸுக்கு போறதுல எங்களுக்கு ஆட்சேபணம் இல்லை. நீங்க எதுக்கு மீடியா மீடியா தேவைன்னா மீடியா எடுத்துக்கிடுவாங்க. நீங்க ஏன் போய் மீடியா கட்டாயப்படுத்தி ஏன் கூப்பிடுறீங்கன்னு கேட்குறாங்க.
நான் எம்எல்ஏ உங்கள்கிட்ட கேட்கறது என்னன்னா, உங்களால மீடியா வர வைக்க முடியுமா?
நான் தாங்க சொல்லிட்டு இருக்கேன். மீடியா வந்து வரணும்னு சொல்லி நம்ம கேட்கிற போது நீங்க ஏன் கட்டாயப்படுத்தி மீடியா கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம அதுக்கு என்ன பதில் சொல்றது?
ஐயா, அதுக்கு நான் பதில் சொல்லட்டுமாங்க? அதாவது எல்லாமே வந்து மக்கள் சார்ந்தது, மக்களுக்காக தான் நம்ம எல்லாமே பயணிக்கிறோம். இன்னைக்கு ஒரு மரணம் வந்து நிகழ்ந்துருச்சு. அது இயற்கை மரணம். யாரும் இப்போ பேட்டிக்கிட்டு எதுவும் இதை பற்றி நம்ம சொல்ல போறதில்ல.
நீங்க வர்றதுக்கு இல்லை, நான் போறதுக்கு வந்ததுக்கு மீடியாவை அனுப்ப மாட்டேங்கிறாங்க.
தெரியுதா ஐயா? நம்ம ஐயா நம்ம
சட்டமன்ற உறுப்பினர்
கேட்டிருக்கிறீங்க.
கேட்டதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம்.
ஆமா,
நம்ம வெளிச்சம் டிவியே கேட்டோம், நீங்க வாங்கல கூட விட மாட்டேங்கிறாங்க.
நம்ம பேச வேண்டியது போலீஸ் எஸ்பிட்ட பேசுறதுதான்.
கேட்காம இருந்தாதான்
சரி, இப்ப பேசுறது அவர் வந்து அண்ணன் கேட்கிறாரு. ரெப்ரசன்டேட்டிவ் முறையில் அண்ணன் கருத்து சொல்றாரு. அண்ணன் சொல்றது கேட்டுருக்கோம். இப்ப நீங்க அவங்கள்ட்ட பேசுங்க. இப்ப எங்க அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு மீடியால எடுக்கிறதுனால எங்களுக்கு ஒன்றும் விளம்பரம் தேவையில்லை, எங்களுக்கு எல்லாம் தெரியும். எங்க மக்கள் பிரச்சனை திசை திருப்புறாங்கல்ல, அப்ப அந்த வழிகள் தெரியணும்ல. அதனால இங்க வந்து வீரவணம் செலுத்திருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் இவங்க பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்றது தெரியணும், மக்களுக்கு தெரியணும். அதுக்காக வந்து எடுத்து போறோம். அதை வந்து அவங்க
இல்ல,
நம்ம அண்ணன் தானே.
நீங்க வர்றீங்கிற அடிப்படையில வெயிட் பண்ணது.
மீடியாவை கேட்டாரு.
சரி, எல்லாரும் சேர்ந்து நம்ம தம்பிகிட்ட கேட்டோம்.
நான் ஏன் வந்து நான் எம்எல்ஏ எம்எல்ஏன்னு சொல்றேன்னா, இந்த பகுதியுடைய எம்எல்ஏ உள்ளீர் போராட்டமா நம்ம உட்கார வேண்டியதான். மீடியா வந்தா தான் நாங்க போவோம் அப்படின்ற வேண்டியதான்.
என்னங்க ஐயா முருகையா, கரெக்டா நாங்க சொல்றது?
இல்லைங்க, நம்ம எல்லாருமே லீடர்கள் தான். எம்எல்ஏ இருக்காரு, மரியாதை செலுத்த மீடியா கவர் பண்ணி பரவாயில்ல. மீடியா வந்து கவர் பண்ணி விட மாட்டேன். எவ்வளவு அடக்குமுறையை தான் அந்த ஊருக்கு
இது ஒரு நவீன தீண்டாமை தான். வந்து நேற்று வரைக்கும் உள்ள யாரும் விட மாட்டாங்க.
வாங்க போவாங்க.
அப்புறம்
இது ஒன்றும் அனாதை பணம் இல்லைங்க. 2 நாளா வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. அனாதை பணம் கிடையாது. இவ்வளவு அராஜகம் பண்ணா என்ன அர்த்தம் இது? இப்போ மீடியாவுக்கு அனுமதியில என்ன நாங்கள் அதை மீறி
டிஎஸ்பி நம்பர்
இது யார்கிட்ட கேக்குறீங்க? அவர் எம்எல்ஏ நம்மள மாதிரி
கேட்கலங்க.
இல்ல, இது அவரு அண்ணன்ட்ட கேட்கல. இது நம்மளுடைய வழியை தெரியப்படுத்தினா இல்லை மீடியா தமிழ்நாடு ஃபுல்லாக வர அவ்வளவுதான்.
இதுல போட்டு கொடுங்க.
நாங்க பாட்டுக்கு விளக்கு வீரவணம் செலுத்தி
43 57.
இருக்காம்பா.
உள்ள உள்ள அங்க அங்க போடு.
நான் புறப்படுறேன்.
நான் சொல்லுங்க, உங்களுடைய
தண்ணி எல்லாத்தையும் கொடுங்கப்பா. நம்ம பசங்க தண்ணி இருக்கு.
இருக்கு, கட்சிக்காரர் பொறுப்பாளர் வந்திருக்கோம்.
ஏ பிரபா, தண்ணி எல்லாத்தையும் கொடுங்கப்பா.
சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு.
தண்ணி, நான் தண்ணி கேட்கறேன், தண்ணி கொடுங்க.
இருங்க இருங்க, நான் வந்திருக்கேன், நான் உங்கள்கிட்ட பேச விரும்புறேன்.
அந்த இதுல கொட்டாயில இருக்கு பாரு, எடுத்துட்டு வா.
நான் வந்திருக்கேன், நான் உங்களுக்கு பேச விரும்புறேன். நீங்க லோக்கல் அத்தாரிட்டி, நீங்க தான். நாங்க பார்ட்டியோட அத்தாரிட்டி, நீங்க வந்து government authority. You are deciding factor. உங்ககிட்ட தான் நான் கேட்க முடியும். ஏன் பிரஸ்ஸை வந்து அலோவ் பண்ண மாட்டீங்க? மேலிடம்னு யார் சார்? இல்ல எஸ்பி, இல்ல எஸ்பிட்ட பேசணுமா நாங்க? இப்ப எதுக்காக அலோவ் பண்ண மாட்டீங்கன்னு கேக்குறேன். ஹலோ சார், இல்ல சார், எங்களுக்கு ஒரு ரீசன் சொல்லுங்க.
அண்ணன் தண்ணி அண்ணனுக்கு ஒண்ணு
ஒரு ரீசன் சொல்லுங்க.
எடுத்து கொடு, எடுப்பா.
மீடியா அலோடு கிடையாதா? மேல இருந்து எனக்கு சொல்ற உத்தரவு தான் நான் கடைபிடிக்க முடியும். மேல இருந்து உத்தரவு நீங்க எவ்வளவு நேரம் கண்டோலன்ஸ் பண்ணுங்க, ஆனா மீடியாவுக்கு வந்து அலோடு இல்லை, மேல இருந்து உத்தரவு அப்படின்ட்டு டிஎஸ்பி வந்து சொல்றாரு.
அண்ணா வணக்கம்.
நம்ம ஒன்று செய்வோம். இப்போ நம்ம போயிட்டு வந்து அந்த அம்மாவுக்கு வந்து மெயின் ரோட்ல போயிட்டு வீடியோ அப்புறம் அங்க இருக்குல்ல,
தண்ணி எடுத்தையா?
டிஜிபி வரைக்கும் அடிச்சிட்டேன்.
இல்ல, இதை கேளுங்க தோழர். இப்ப இது யாரு டிஎஸ்பி சொல்றாரா? டிஎஸ்பி இதே உத்தரவு தான் சொல்றாரு.
எனக்கு நீங்க கோவிச்சுக்காதீங்க, மேலிடத்துல சொல்றதை நான் கேட்க முடியும். நீங்க வேணா மேலிடத்துல பேசுங்க, தாராளம் அனுப்புறேன்.
இல்ல
மேலிடத்துல சொன்னா எனக்கு மேலிடத்துக்கு உத்தரவு.
அப்படியே வெளியில போயிரு, வெளியில போயிரு, இன்னும் தண்ணி போய் வாங்கிட்டு
பண்றதுக்கு எவ்வளவு நேரம் என்ன பண்ணுங்க, எனக்கு ஒண்ணும்
அன்னையில இருந்து இதே தான் நாங்க அன்னைக்கு வழக்கறிஞர் வந்தோம். அன்னைக்கு பார்வதி நாங்கெல்லாம் வந்த கோர்ட்ல ஆஜராயிட்டோம். அப்போ வந்து இதே டிஎஸ்பி தான் அங்கே வெள்ளனூர் காவல் நிலையத்துல மறிச்சாரு. மறிக்கிற பொழுது என்ன சொன்னாங்க?
இப்ப என்னன்னா, நம்ம இவ்வளவு பேர் மாசம் வந்திருக்கோம்ல, கட்சியில இருந்து இவ்வளவு மாசம் வந்திருக்கோம்ல.
நான் சொல்லிடுறேன் கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா முதல்ல என்ன சொன்னாருன்னா, 144 தடை உத்தரவா இருக்கான்னு கேட்டோம், இல்லன்ட்டாரு. வேற போலீஸ் ஆக்ட் இருக்கான்னு கேட்டோம், இல்லன்ட்டாரு. கலெக்டர் உத்தரவுன்னா கலெக்டர் உத்தரவு கொடுங்க அப்படின்னா இல்ல. நேரா கலெக்டரை போய் சந்திக்கிறான். அந்த கலெக்டர் அந்த அம்மா இல்லை, கலெக்டர் பிஏ இருக்கிறாரு, பார்த்து கொடுத்துருக்கான். அவங்க எந்த விதமான எந்த தடை உத்தரவுமே இல்லை. இங்க எழுத்துப்பூர்வமா போலீஸ் ஆக்டோ 144 அல்லது கலெக்டர் ஆர்டரோ எந்த இதுவுமே கிடையாது. எல்லாம் வாய்மொழி உத்தரவு தான். அதை எதிர்த்து நம்ம வந்து நீதிமன்றத்திலேயே நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். நம்ம வந்து நேற்று முந்தா நாளே நீதிமன்றத்தில் பிசிஆர் நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கோம். நாளைக்கு இது விசாரணைக்கு, நாளைக்கு இறுதி கட்டமாக அதை சார்ஜிட்டு நம்ம அந்த காப்பீஸு இன்னொரு வரையும் நம்பர் பண்ணலை. அந்த நம்பர் வந்து இன்னொரு வரையும் அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண நம்பரில் நீதிபதி என்ன சொல்கிறாருனாக்க, இன்னொரு வரையும் நான் முழுசாக படிக்கலை, எனக்கு அதில் அதிகாரம் இருக்கா, ஜேஎம் கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கான்னு தெரியல. நின்று இப்போ அந்த கோர்ட்டில் இருந்து தான் வர்றேன். இது வரைக்கும் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு இறுதி கட்ட விசாரணை. நாளைக்கு தான் அந்த இந்த சார்ஜிட்டை ஏற்றுக்கிறதா இல்லையா, அல்லது அது நம்பர் பண்ணுறாங்களா, இவங்களுக்கு அதிகாரம் இருக்கா, அல்லது வந்து அந்த ஜேஎம் 1க்கு போகுதா, பிசிஆர் கோர்ட்டில் இருக்குமான்னு நாளைக்கு தான் அது வருது. நாளைக்கு 3 தாக்கல் பண்ணுறாங்க. நாளைக்கு தான் ஃபைனல். இன்னைக்கு தான் சிபிசிஐடி வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது கோர்ட்டுடைய இதை இல்லை, இதை எதிர்த்து கலெக்டருக்கு அன்னைக்கு ரிசீவ் வாங்கி அங்கே வந்து நீங்கள் வழக்கறிஞர்களை கண்டிப்பாக அனுமதிக்கணும்னு அங்கே மனு தாக்கல் பண்ணியாச்சு. அதுவும் இன்னைக்கு விசாரணைக்கு வருது. இதுதான் இன்னையோட இவங்க ஒட்டு மொத்தமாக கலெக்டர்லேருந்து எஸ்பி வரையும் பேசியாச்சு. இதே பதில் தான். உத்தரவு தான் கொடுக்கணும்னா இல்லை.
இப்போ அவங்க ரிட்டனா கோர்ட்ல அவங்க சேலஞ்ச் பண்ண முடியாது.
ஆமா, ஆமா,
அதுக்காக தான் ஓரலா சொல்றாங்க. டைப்புட ஒரு 2 லெட்டர் எழுதி கொடுத்தாங்கன்னா மாட்டிக்கிடுவான்.
இல்ல, எதுவுமே கிடையாது,
எந்த உத்தரவுமே இல்லைண்ணே. அண்ணே
நம்ம கலெக்டர்கிட்ட கொடுத்து ரெசிப்ட் காப்பி வாங்கி அதை கோர்ட்ல தாக்கல் பண்ணியாச்சு.
ஒரு மகாலில் கூட்டு உட்கார வச்சு இதுதான் மெயின். இங்கதான்
நீங்க போன் போட்டு நாங்க வெளியேற மாட்டோம் மட்டும் சொல்லிருங்க.
இருங்க, நீங்க கலெக்டர் நம்பர் இருக்கா?
இந்த இருக்கு. அப்பா என் போனை கொடுப்பா. தம்பி, போனை கொடு.
கலெக்டர் நம்பரா இருக்கு?
இல்ல கண்ணா, வாங்க வாங்க
யாருக்கிட்டையும் எந்த விதமான பதில் எல்லாரும் கலெக்டர் கிட்ட இருந்தா எஸ்பி கிட்ட இருந்து எல்லார்ட்டையும் பேசியிருக்காங்க. எந்த விதமான பதிலும் வரல. நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
மீடியாவும் வர விட மாட்டாங்க, நாங்கள் அட்வொகேட்டை வர விட மாட்டோம்னா உள்ளுக்குள்ள ஏதோ சதி பண்றாங்க. அதான விஷயம்.
இந்த ஒரே பதில் தான் தோழர் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு.
1000வா?
நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க, நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க, அவ்வளவுதான் பதில்.
ஐயா நீங்க தான் முடிவு பண்ணுங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ நாங்கள் ரெடியா.
யார் கலெக்டர்?
அப்படி நீங்க ஏதாவது பண்ணா கோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டு வாங்க.
இங்கேயே இருக்கிற மாதிரி இருப்போம்.
சிவா தோழர்
பாலமுருகன் அட்வொகேட்டு
ஹலோ,
நீ என்ன ஐடியா சொல்றீங்க?
சார், நான் வந்து பாவலன் பேசுகிறேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மாநில செய்தி தொடர்பாளர்.
அமைதியா இருங்க, கலெக்டர் பேசுறாரு, அமைதியா இருங்க.
வளர்மண்ண எங்க வளர்மண்ண என்ன சொல்லுங்க?
பாவலன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மாநில செய்தி தொடர்பாளர். ரெண்டு வந்து வேங்கை வயல்ல இருக்கிறோம். எங்கள் கட்சியில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 பேர் அசம்பிள் ஆயிருக்கோம். இங்கே அந்த அம்மா கருப்பாய் அம்மா இறந்துட்டாங்க இல்லையா, அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம். அந்த கிராமத்தில் இருப்போம், வந்து ஆனால் வந்து ப்ரெஸ்ஸை வந்து போலீஸ் வந்து அனுமதிக்க மாட்டுறாங்க. நாங்கள் டிஎஸ்பிட்ட கேட்டால் எனக்கு ஒன்றுமே தெரியாது சார், மேலிடத்துல பேசுங்க, அவங்க அளவு கலெக்டர் நாளைக்கு சொல்ல சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து இந்த ஊரில் இருக்கிறதா இல்லை இதை விட்டு கிளம்புறதாங்கிறது வந்து இப்போ வருவாய்த்துறையும் காவல்துறையும் தான் இதை பேசணும். இது வந்து இறந்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்த வந்திருக்கோம். கட்சி சார்பாக அஞ்சலி செலுத்துறதுனால இது ப்ரெஸ் வந்து வர்றது வந்து ஒரு சாதாரண நடைமுறை தான். எதுக்காக வந்து பாக்கிட்டாங்க? ரெண்டாவது வேற எந்த சோசியல் மீடியா வந்து பிளான் பண்ணிருக்காங்க. இது பெரிய அட்ராசிட்டிஸாக இருக்கு.
ஆமா ஆமா.
இல்லை சார், இது சென்சிட்டிவான பிரச்சனைன்னு நல்லாவே தெரியும். நாங்கள் ஒரு 100-200 பேர் அசம்பிள் ஆகிட்டோம், இன்னமும் வந்துட்டே இருக்கிறாங்க எங்கள் ஆட்கள். நாங்கள் இந்த இடத்த விட்டு கிளம்புனாதான் இந்த ஊர் அமைதியாக இருக்கும். நாங்கள் இந்த இடத்த விட்டு கிளம்ப அமைதியாக இருக்கோம். அப்போ அமைதியாக இருக்கிறதுக்கு என்னன்னா எங்களுக்கு மீடியா உள்ள விடுங்க. நாங்கள் வந்து அதிகபட்சமாக மீடியா வந்துட்டாங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்துல நாங்கள் கிளம்பிடுவோம். மாலை 2-3 பேர் மாலை வச்சுட்டு அஞ்சலி செலுத்திட்டு நாங்கள் வந்து அதுக்கப்புறம் இங்கே அப்படியே எல்லாம் கிளம்பிடுவோம். இல்லைன்னா நாங்கள் இங்கே இருக்க இருக்க எல்லாம் எங்கள் கட்சியில் இந்த மாவட்டத்தில் இருக்க அத்தனை பேருமே வண்டி எடுத்துட்டு இந்த கிராமத்துக்குள்ளே வந்துட்டே இருப்பாங்க. தேவையில்லாமல் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு எலண்டோ பிரச்சனை வந்து கிரியேட் ஆகும். ஆமாம், நீங்கள் மேடத்தோட கவனத்துக்கு கொண்டு போயிட்டு மீடியாவை அலோவ் பண்ண சொல்லுங்க. ஓகே, சரி. அந்த அம்மா இதில் பேசிட்டு இருக்காங்க. இவர் எடுத்து பேசுறாரு, நோட் பண்ணிட்டாரு. உடனே கலெக்டர்கிட்ட கொடுத்துட்டு நாளைக்கு சொல்கிறேன்.
இப்போ பேசுனா இப்போ லைட்டாக.
என்னோட பிரதிநிதி நீங்கள் தான் இங்கே.
சரி.
இல்லை அப்படியே வருஷம் அந்த இங்கே வேண்டாம்.
உட்கார சொல்லுங்க, உட்காருங்க. சரி.